ஹாய் காய்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, சேலம்னாலே பெருமை தான். அதில் சேலத்தை சுற்றி இன்னும் நிறைய பெருமை சேர்க்கக்கூடிய விஷயத்தில் இன்னொரு விஷயம் சேரப்போகுது. அது என்னடா விஷயம்னு கேட்டிங்கன்னா, அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தாங்க லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது என்னடா விஷயம்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி ரீசெண்டாக வந்து இன்ஸ்டாலேருந்து வைரல் ஆகிட்டு இருக்கு இந்த நியூஸ். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த முருகன் சிலை ஃபஸ்ட்டு வந்து எப்படி பண்ணியிருந்தாங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இப்போ வந்து அதை மாற்றி எந்த அளவில் வச்சிருக்காங்க பாருங்க, வேற அளவு இருந்துச்சு பார்க்கும்போது. அதில் இன்னும் சின்ன சின்ன வேலை விஷயம்லாம் நடந்துட்டு தான் இருந்துச்சு. சரி, அப்படியே சைடில் பார்த்தோம் யாரும் இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க மேபி யூடியூபராக இருக்கலாம்னு நினைக்கிறேன். உட்கார வச்சுட்டு அவங்க மைக்கெல்லாம் பிடிச்சிட்டு இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் நாங்கள் பார்த்துட்டு சைடில் இருந்துட்டு அப்படியே சும்மா முருகன் சிலையை அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். சரி, சைடில் சின்ன சின்ன வேலைலாம் நடந்துருந்துச்சு. அந்த வேலையாக முடிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் கம்ப்ளீட் ஆயிரும் தம்பி அப்படின்னாங்க. அவங்ககிட்ட பக்கத்தில் வேலை செஞ்சுட்டு அதெல்லாம் இதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் சைடில் கும்பாபிஷேகத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கிளிப்பு நாங்கள் எடுத்தோம், தெரியாமல் அது டெலிட் ஆயிடுச்சு. இல்லைன்னா அந்த கிளிப்பையும் ஆட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் இங்கேருந்து பாருங்கள், அது எவ்வளோ பெருசாக இருக்குது, எப்படி இருக்குன்னு. இது வந்து தமிழ்நாட்டிலே ரெண்டாவது இடத்துல இருக்குது முருகன் சிலை உயரத்தில். இது வாழப்பாடி முதல் இடத்துல இருக்குது, அது உங்களுக்கு எல்லாத்தையும் தெரியும். இது வந்து செகண்ட் பிளேஸில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா முடிஞ்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாங்களே இந்த முருகன் சிலையை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் கொஞ்சம் நேரத்தில் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் டைம் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு. சரி, ஓகே.